Indian two அந்த படம் தான் இப்போ நான் பார்த்துட்டு வரேன். பிரம்மாண்டமான டைரக்ஷன்ல உலக நாயகன் kamal சார் அவர்கள் நடிச்சிருக்காங்க. படம் நல்லா அருமையா இருக்கு. அதே மாதிரி மியூசிக் அனிருத் அவர்கள் நல்லா சிறப்பா போட்டிருக்காரு. முக்கியமாக படம் இந்தியன் அப்படின்னு சொல்லி நம்ம பேர் போட்டதுக்கு அப்புறம் படம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்குமாப்பா?
ஆமா.
ரெண்டு நிமிஷம் அந்த பார்ட் த்ரீ காட்டுறாங்க பாருங்க. சும்மா அப்படியே கூஸ் பம்ப்ஸா இருக்கு, மயிரெல்லாம் நட்டுக்குது. அதுலதான் அந்த கூஸ் பம்ப்ஸ சும்மா கதறா உரா உரா kamal சார் கெட்டப்ப எனக்கு தலைகீழ நின்னாலும் வராது. காரணம் கூல் சுரேஷ் வேற, kamal சார் வேற. என்ன வந்து கூர்க்கா கூல் சுரேஷ்னு சொல்றீங்க. இன்று முதல் கூர்க்கா கூல் சுரேஷ் என்று அழைக்கப்படுவார். கூர்க்கா கூல் சுரேஷ் வெந்த தணிந்தது காடு. கூர்க்கா கூல் சுரேஷ் போடு போடு. இது இந்த காலகட்டம் அனிருத் அவர்கள் போட்டிருக்காங்க, சூப்பரா இருக்கு. அதுல கூட அவரோட மியூசிக் இதுல இதுல வருது. நானா நானா நானா. முக்கியமாக ரஜினி சார் இதுல ஒரு சீன்ல நடிச்சிருக்காரு. இது படம் பார்க்கும்போது தெரியும். ஒரு மூணு மணி நேரம் என்னால வந்து இந்த கெட்டப்ல என்ன இருக்க முடியல. kamal சார் வந்து குறைஞ்சபட்சம் அஞ்சாறு வருஷம் இதே கெட்டப்ல எப்படி இந்த படத்துல நடிச்சாரு அப்படின்ற பயங்கரமான வியப்பு தான். சூப்பர்பா. நிறைய பேர் இதுல நடிச்சிருக்காங்க. நாலு பேர் செத்தவங்க இதுல நடிச்சிருக்காங்க. அஞ்சாவதா சாவ போற ஆள் நான் நடிக்கிறேன் அதுல. சரிங்களா? படத்தை பாருங்க. வெந்து தணிந்தது காடு. இந்தியன் டூக்கு வணக்கத்தை போடு போடு.